அண்மைச் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தில் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட இளைஞர் போலீசாரால் அடித்து கொலை செய்யப்பட்டதாக புகாரானது எழுந்திருக்கிறது. போலீசாரால் தாக்கப்பட்டதாக கூறப்படும் இளைஞர் உயிரிழந்த வழக்கை தாமாக முன்வந்து விசாரிக்க கோரி உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் முறையீடு செய்யப்பட்டு வருகிறது. இது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் சந்திரன் வழங்க கேட்போம். சந்திரன், இந்த விவகாரம் தொடர்பான விரிவான தகவல்கள் என்ன?
வணக்கம். விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோவில் கால உயிரிழந்த விவகாரத்தை நீதிமன்றம் தானா முன்வந்து வழக்கு எடுத்து விசாரிக்க கோரி முறையீடு செய்யப்பட்டது. கடந்த நான்கு ஆண்டுகளில் இருபத்தி நான்கு காவல் மரணம் நிகழ்ந்துள்ளன. அவர் என்ன தீவிரவாதியா? ஆயுதம் ஏந்தி தாக்கினால் தற்காப்புக்காக காவல்துறையினர் தாக்குவதை ஏற்கலாம். ஆனால் அவ்வாறு சாதாரண சந்தேகத்தில் அவர் விசாரணையின் பெயரில் தாக்கியது ஏன் என தெரியவில்லை என நீதிபதிகள் வேதனை செய்துள்ளனர். மனுவாக தாக்கல் செய்தால் பின்னர் விசாரணைக்கு எடுப்பதாக நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். பரமக்குடி சேர்ந்த செந்தில்வேல் தற்ப அவர் வழக்கறிஞர் மகேஷ்குமார் மற்றும் ராஜராஜன் உள்ளிட்ட மூன்று பேர் எஸ் எம் சுப்பிரமணியம் மரியகிளாட் அமர்வும் தான் இந்த முறையீட்டை முன்வைத்தனர். மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோயிலுக்கு சாமி சாமி தரிசனம் செய்ய வந்த பெண் ஒருவர் தங்கள் கார் இருந்த நகை திருடப்பட்டதாக காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இந்த புகாரின் அடிப்படையில் கோவிலில் தற்காலிக ஊழியரை பணியாற்றிய அஜித் என்ற இளைஞரை காவல்துறையினர் விசாரணை அழைத்து சென்று கடுமையாக தாக்கும் நேரத்தில் அவர் உயிரிழந்தார். அவர் சகோதரி விசாரணை என கூறி அழைத்து சென்று தாக்கியுள்ளனர். அஜித் காவல்துறை தாக்கியதில் உயிரிழந்தார். இது போன்ற சட்டவிரோத காவல் மரணங்களை ஏற்க இயலாது. ஆகவே இந்த விவகாரம் தொடர்பாக நீதிமன்றம் தாமா முன் வழக்காடுக்க வேண்டும் என வேண்டுகோள் வைத்தனர். அதற்கு நீதிபதிகள் கடந்த நான்கு ஆண்டுகளில் இருபத்தி நான்கு காவல் மரணம் நிகழ்ந்துள்ளன. அவர் என்ன தீவிரவாதியா? ஆயுதம் ஏந்தி தாக்கினால் தற்காப்பு காவல்துறை தாக்குவதை ஏற்கலாம் என கூறி இதை மனுவாக தாக்கல் செய்ய உத்தரவிட்டு உத்தரவிட்டுள்ளனர்.